இதுல ஆளும் கட்சி வந்து தமிழக வெற்றி கழகம் மீதுதான் தவறு, தமிழக வெற்றி கழகம் திமுக அரசு மீதுதான் தவறுன்னு மாறி மாறி குற்றச்சாட்டை வச்சிருக்க நிலையில நீதிமன்றம் வந்து திரு விஜய் அவர்களை தான் கடுமையா சாடி இருக்காங்க.
சினிமா மோகம் கொண்ட நிழலை நிஜமென நம்பக்கூடிய குடிமக்களை உருவாக்கி கொடுத்திருப்பதுதான் இந்த நிகழ்வுக்கு காரணம். இது எப்படி இருக்குதுன்னா, ஒவ்வொரு தமிழனே பிஞ்சு போன செருப்பால செவினி செவினியா அரைஞ்ச மாதிரி இருக்குது.
உதயநிதியின் மகன் இன்பநிதி வந்து சிஇஓவா அறிமுகமாகக்கூடிய இட்லி கடை படத்திற்கு முன்னூறு மாணவர்களை முன்னூறு குழந்தைகளை வந்து ஃப்ரீ ஷோ கூட்டிட்டு போறாரு. அப்போ சினிமா மோகம் யாருக்கு? நம்ம விஜய் மட்டும் குறை சொல்லி பயன் இல்லைல்ல.
எல்லாருமே சினிமா மோகம் கொண்டவர்கள் தான். உதயநிதி சினிமாவிலிருந்து வந்தவர் தானே, சினிமா நடிகர் தானே, திராவிட முன்னேற்ற கழகமே சினிமாவிலிருந்து வந்தது தானே. ஆக நிழலை நிஜமென நம்பக்கூடிய ஒரு குருட்டு கூட்டம் தான் இந்த தமிழரினம். இதற்காக வெட்கி தலைகுனிய வேண்டும் ஒவ்வொரு தமிழனும். சட்டத்துக்கு புறம்பா வேண்டாம்னு தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு நிலைமையில விளக்கு பிடிச்சிக்கிட்டே கிணத்துல உழுவுற மாதிரி உழுவுறாங்க. இதுக்கு இழப்பீடு கொடுக்குறாங்க போட்டி போட்டுக்கிட்டு. காவல்துறை என்ன பண்ணிருக்கணும், கரூர் நகரத்துக்குள்ள கொடுத்துருக்க கூடாது. கரூரை சுத்தி நாலா பக்கம் மேய்ச்சல் நிலம்தான், வானம் பார்த்த பூமி தான், அங்க கை காட்டி இருக்கலாம். கொடுத்தது வந்து தவறு. அதே மாதிரி சரி, விஜய் அவ்வளவு ஆற்றல் மிக்கவர், ஏன் ஓடுறாரு ஒளிறாரு? நீங்க சினிமாவுல அத்தனை வீரத்தை காட்டுறீங்கல்ல, இங்க காட்டுங்களேன், எங்க போச்சு உங்க வீரம்? இதுக்கு என்ன தீர்வு வச்சிருக்கிறீங்க சொல்லுங்க. விஜய் சொல்லட்டும், இல்ல ஆளுகின்ற முதலமைச்சர் சொல்லட்டும், இல்ல எதிர்கட்சி தலைவர் சொல்லட்டும், இதர கட்சிகள் இடதுசாரி வலதுசாரி மற்ற கட்சிகள்லாம் சொல்லட்டுமே, இதுக்கு தீர்வு சொல்லுங்களேன்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட கள் இயக்க விடுதலை ஒருங்கிணைப்பாளர் திரு கல்லு நல்லுசாமி ஐயா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
திரு விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழக அந்த ஒரு பரப்புரையின் போது ஏற்பட்ட அசம்பாவிதத்தை தற்போது அரசியல் களம் மிக பரபரப்பா பேசிட்டு இருக்கு. இதுல ஆளும் கட்சி வந்து தமிழக வெற்றி கழகம் மீதுதான் தவறு, தமிழக வெற்றி கழகம் திமுக அரசு மீதுதான் தவறுன்னு மாறி மாறி குற்றச்சாட்டை வச்சிருக்க நிலையில நீதிமன்றம் வந்து திரு விஜய் அவர்களை தான் கடுமையா சாடி இருக்காங்க. அப்போ பொதுமக்களுக்கு இந்த விஷயத்துல யார் மீது வந்து தவறு இருக்கு, இதற்கு யார் பொறுப்பேற்பது என்பது என்ற ஒரு கேள்வி அவங்களுக்கு பெரும் அளவுல பேசப்படுற கேள்வியா இருக்கு. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
நடந்த இந்த நிகழ்வு விரும்பத்தகாத ஒன்று. இந்த நிகழ்வுக்கு எட்டு கோடி மக்களும் பொறுப்பேற்க வேண்டும். ஆக சுதந்திர இந்தியாவில் இந்த எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளாக கல்வி நிறுவனங்களும் பகுத்தறிவு பாசறைகளும் எப்படிப்பட்ட குடிமக்களை உருவாக்கி கொடுத்திருக்கின்றார்கள்? சினிமா மோகம் கொண்ட நிழலை நிஜமென நம்பக்கூடிய ஒரு குடிமக்களை உருவாக்கி கொடுத்திருப்பதுதான் இந்த நிகழ்வுக்கு காரணம். ஆக அனைத்து தரப்பு மக்களும் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும், வெட்கி தலை குனிய வேண்டும். சினிமா மோகம்ங்கிறது உலகத்துல எல்லா இடங்கள்லயும் இருக்கு. ஆனா முதலிடத்தில் இருப்பது தமிழ்நாடு.
ஒரு நிகழ்வு சில ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. அதை கேரள பத்திரிகை பதிவு பண்றாங்க. தமிழர்கள் சினிமா மோகம் கொண்டவர்கள், நிழலை நிஜமென நம்பக்கூடியவர்கள். நயன்தாராங்கிற நடிகை அறம்ங்கிற ஒரு திரைப்படத்துல நல்ல மாவட்ட ஆட்சியராக நடித்து தமிழ்நாட்டு மக்களின் இதயங்களில் இடம் பிடித்து விட்டார். இதை தொடர்ந்து ஒரு திரைப்படத்தில் அரசியல்வாதியாக நடித்து அடுத்து ஒரு கட்சியை ஆரம்பித்து தேர்தலை சந்தித்தால் வெற்றி பெறுவதும் முதலமைச்சராவதும் உறுதி. ஏனென்றால் தமிழர்கள் நிழலை நிஜமென நம்பக்கூடியவர்கள், சினிமா மோகம் கொண்டவர்கள். இது எப்படி இருக்குதுன்னா, ஒவ்வொரு தமிழனே பிஞ்சு போன செருப்பால செவினி செவினியா அரைஞ்ச மாதிரி இருக்குது. இதனுடைய வெளிப்பாடுதான் இந்த நிகழ்வு. சரி, ஒரு சினிமா நடிகர் என்பவர் யார்? யாரோ எழுதின வசனத்தை மனப்பாடம் பண்ணி ஒப்பிப்பவர்கள். அவர் இடது கால தூக்குனா இருநூறு பேர் சீமன பேரல் மாதிரி உருள்றாங்க. வலது கால தூக்குனா வந்த கோட்டை அப்படியே சரியுது. இவ்வளவு ஆற்றல் கொண்டவர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்க? இந்திய பாகிஸ்தான் எல்லை. அங்கே இவர்கள் நிறுத்தப்பட்டால் தீவிரவாதிகள் எல்லா பக்கம் வருவாங்களா, வாலாட்டுவாங்களா?
இல்ல சார், எல்லாருமே வந்துட்டு
இவர்கள் இருக்க வேண்டியது அரசியல் களம் அல்ல. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும்.
எல்லாருமே எல்லாருமே திரு விஜய் அவர்கள் மீது வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு இதுதான். ஆஹ் சினிமா மோகம் கொண்ட ரசிகர்களை தான் இவர் தொண்டர்களா உருவாக்கி வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்றாங்க. இவரை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய திமுக கட்சியுமே அதை தான் சொல்றாங்க. ஆஹ் விஜய் அவர்களுடைய தொண்டர்கள் மொத்தமும் சினிமா மோகம் கொண்ட தற்கொலை ரசிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா திமுக என்ன வேலையை செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க இவங்களை குறை சொல்லிட்டு ஆஹ் திரு அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் என்ன பண்றாரு, உதயநிதியின் மகன் இன்பநிதி வந்து சிஇஓவா அறிமுகமாகக்கூடிய இட்லி கடை படத்திற்கு முன்னூறு மாணவர்களை முன்னூறு குழந்தைகளை வந்து ஃப்ரீ ஷோ கூட்டிட்டு போறாரு. அப்போ சினிமா மோகம் யாருக்கு? நம்ம விஜய் மட்டும் குறை சொல்லி பயன் இல்லைல்ல.
எல்லாருமே சினிமா மோகம் கொண்டவர்கள் தான். நீங்க திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற ஒரு கட்சி, அது எம்ஜிஆர் முன்னிறுத்த அந்த கட்சி வளர்ந்தது.
இவங்க இவங்க திரு விஜய் அவர்களை விமர்சிக்க என்ன தகுதி இருக்கு?
அதே நேரத்துல காங்கிரஸ் கட்சி, அந்த கட்சி சிவாஜி கணேசனை முன்னிறுத்தினாங்க. இப்போ கற்றோருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லுவாங்க. யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாவாறு, இது வள்ளுவருடைய பதிவு. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் மாறி போய் சினிமா நடிகர்களுக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு. உதாரணத்துக்கு குஷ்புங்கிற ஒரு நடிகை, அந்த அம்மா எந்த கட்சியில இருந்தாங்க? திராவிட முன்னேற்ற கழகத்துல. அங்கிருந்து விரட்டப்பட்டார், காங்கிரஸுக்கு வந்தாங்க, அங்க முதலிடம். அங்கிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு, அங்கும் முதலிடம். ஒரு சினிமா நடிகைக்கு எவ்வளவு இடங்கள்ல முக்கியத்துவம் கொடுக்குறாங்க பாருங்க. எல்லா கட்சிகளும், இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி, எல்லா கட்சிகளும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. உதயநிதி சினிமாவிலிருந்து வந்தவர் தானே, சினிமா நடிகர் தானே. திராவிட முன்னேற்ற கழகமே சினிமாவிலிருந்து வந்தது தானே. அண்ணா துறையிலிருந்து எல்லாம் சினிமா துறையிலிருந்து வந்தவங்க தானே.
எம்ஜிஆர் யாரு, ஜெயலலிதா யாரு? எல்லாம் சினிமாவிலிருந்து வந்தவங்க தான். ஆக நிழலை நிஜமென நம்பக்கூடிய ஒரு குருட்டு கூட்டம் தான் இந்த தமிழரினம். இதற்காக வெட்கி தலைகுனிய வேண்டும் ஒவ்வொரு தமிழனும்.
திரு விஜய் அவர்களுக்கு ஆதரவா பேசக்கூடிய பலரும் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னன்னா, ஆஹ் திரு விஜயகாந்த் அவர்களை வந்து இப்படிதான் சொல்லி சொல்லி குடிகாரன்னு சொல்லி திமுக வந்து அழிச்சிட்டாங்க, அதே பாணியில் விஜய் அழிப்பதற்கான ஒரு திட்டத்தை தான் திமுக செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
அதாவது அவர் வந்து நிரூபிக்க வேண்டியதானே. சரி, தலைவனுக்கு உண்டான தகுதி என்ன, தளபதிக்கு உண்டான தகுதி என்ன? நிலைமக்கள் சால உடைத்தனினும் தானை தலைமக்கள் இல் வழி இல். ஆற்றல் மிக்க வீரர்கள் ஆயிரக்கணக்கில் இருந்தாலும் தலைமை தாங்கி நடத்துவதற்கு தகுதியான தளபதி இல்லாமல் போனால் அந்த படை படை ஆகாதுன்னு பதிவு பண்றாரு வள்ளுவர். ஒரு அடிப்படை தகுதி sincerity, punctuality, regularity, equality, morality, integrity, patriotism. Punctuality இருக்கா, சின்சியாரிட்டி இருக்கா? எட்டே முக்கால் மணிக்கு நாமக்கல் வர்றோம்னு சொல்லிட்டு சென்னையில் எட்டே முக்கால் மணிக்கு புறப்பட்டா எப்படி வந்து சேர முடியும்? அடுத்த கோட்டை கரூர்ல எப்படி உரிய நேரத்துக்கு போய் சேர முடியும்? இந்த அடிப்படை புரிதல் ஒரு தலைவனுக்கு வேண்டாமா? அப்படின்னா மக்களாகிய எட்டு கோடி மக்களும் செம்மறி ஆடுகளா? அதாவது ஒரு நிருபர் சொல்றாரு, ஒரு பெண்மணி குழந்தைய வச்சுக்கிட்டு திட்டு மேல ஏறி நின்னாங்களாம். அவர் சொன்னாரா, அம்மா திட்டு மேல ஏறி நிக்காத, கூட்டம் வந்துன்னா தள்ளிடுவாங்க, இந்த குழந்தை கீழே விழுந்துரும், அசம்பாவிதம் நடக்கும்னு. அதெல்லாம் எனக்கு தெரியும், விஜய் வந்து காப்பாத்திடுவார், நீங்க ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவரு சினிமாவில் அவ்வளவு ஆற்றல் காட்டுறவர் நிஜத்திலே காட்டுவாருங்கிற ஒரு நம்பிக்கை. இது ஒரு அபரிமிதமான நம்பிக்கை. அதாவது கல்லார் வினைக்கும் கடுங்கோல் அது வல்லது இல்லை நிலக்கு பொறை.
பெண்களும் குழந்தைகளும் இந்த கூட்டத்திற்கு வர வேண்டாம், அசம்பாவிதங்கள் ஏற்படும், உங்களை நீங்க பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்துறாரு. இதை மீறி வரவது வந்து தொண்டர்களுடைய தவறு தானே?
ஆமா, மக்களுடைய தவறுதான், மக்களை தான் நான் குற்றம் சாட்டுறேன். அதாவது சில வழிகாட்டுதல் நெறிமுறை வந்து உச்ச நீதிமன்றம் கொடுத்தாங்க, அதே மாதிரி காவல்துறையும் கொடுத்துருக்காங்க.
அப்ப விஜய்
நீங்க குழந்தைகளை அழைச்சிட்டு போகாதீங்க, முதியவர்கள் வர வேண்டாம், கர்ப்பிணி பெண்கள் வர வேண்டாம், அதையும் மீறி போயிருக்காங்க, அசம்பாவிதம் நடந்துருச்சு. ஆனா இதுக்கு போய் இழப்பீடு கொடுக்குறாங்க, இதுக்கு இழப்பீடு கொடுக்குறாங்க போட்டி போட்டுக்கிட்டு. ஒரு விவசாயி பணியின் போது உழவோட்டிக்கிட்டு இருக்கிற, மின்னல் தாக்கி இறந்துடுற, எவ்வளவு கொடுக்குறாங்க? ஒரு லட்சம் ரூபா. அதுக்கு போராடி ஓரியாடி நடந்து வாங்க வேண்டியதா இருக்குது, சிரமப்பட்டு. ஒரு துப்புரவு தொழிலாளி விஷவாய் தாக்கி இறந்துட்டா எவ்வளவு கொடுக்குறாங்க? கொஞ்சம் தொகை தான் கொடுக்குறாங்க. ஆனா சட்டத்துக்கு புறம்பா வேண்டாம்னு தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு நிலைமையில போய் விளக்கு பிடிச்சிக்கிட்டே கிணத்துல உழுவுற மாதிரி உழுவுறாங்க. அதுக்கு கொடுக்குறீங்க நீங்க. தமிழ்நாடு அரசு பத்து லட்சம் ரூபா, மத்திய அரசு ரெண்டு லட்சம் ரூபா, விஜய் இருபது லட்சம் ரூபா, அது போக பல கட்சிகள் அறிவிச்சிருக்காங்க. ஆக இதெல்லாம் ஒரு தவறான முன்னுதாரணம் இல்லையா?
ஆ? இப்படிப்பட்ட ஒரு தவறை ஊக்குவிக்கிற மாதிரியெல்லாம் இது இருக்குது. சரி, கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தாங்க எங்க? விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியிலே, கள்ளக்குறிச்சியிலே. அதுக்கு போய் நீங்க பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தீங்களே சாவு ஒண்ணுக்கு, அதுக்கு இதுக்கு என்ன வேறுபாடு? ம்? பீகார்னு ஒரு மாநிலம், அந்த மாநிலத்துல பூரண மதுவிலக்கு. அங்க வந்து சாராயத்துக்கு, இறக்குமதி மதுக்களுக்கு, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கள்ளுக்கு விலக்களிப்பு. அங்கே கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்டன. அந்த அரசு நிவாரணம் கொடுக்க மறுத்து விட்டது. நிவாரணம் கொடுத்தால் அது ஒரு தவறான முன் உதாரணம். கள்ளச்சாராய உற்பத்தி, விற்பனை, நுகர்வு மற்றும் சாவுகளை இது ஊக்குவித்ததாக அமையும்னு சொல்லி கொடுக்க மறுத்துட்டாங்க. அதே நேரத்துல தமிழ்நாட்டுல தமிழ்நாடு அரசு விரைந்து ஓடி போய் சாவு ஒண்ணுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்க. அதே மாதிரிதான் இதுக்கு கொடுத்துருக்கீங்க. மத்திய அரசு போட்டி போட்டு கொடுக்குது. ஆக நீங்கள்லாம் கொள்கைங்கிறது கிடையாது, நடுநிலைமைங்கிறது கிடையாது. ஒரு விவசாயி பணியின் போது இறந்தா எவ்வளவு கொடுக்குறீங்க? இங்க நீங்க போக வேண்டாம்னு சொல்லி அறிவுறுத்துது உயர்நீதிமன்றம். காவல்துறை நிபந்தனைகளை விதிச்சிருக்காங்க. அதையும் மீறி போய் விளக்கை சுற்றி அலைகின்ற விட்டில் பூச்சி மாதிரி போய் இறந்துட்டா அதுக்கு நீங்க வந்து முன் வர்றீங்க. என்னது?
பெண்களும் குழந்தைகளும் வர வேண்டாம்னு சொல்லிட்டு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்கக்கூடிய நீதிமன்றம் சொல்றாங்க. அது இல்லாம அந்த கட்சியின் தலைவரே சொல்றாரு. இதை மீறி அவர்கள் வரும் பொழுது இதை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கிறதா பாக்குறேன். அதை அவங்க செய்ய தவறிட்டாங்களோ?
காவல்துறை என்ன பண்ணிருக்கணும்? கரூர் நகரத்துக்குள்ள கொடுத்துருக்க கூடாது. கரூரை சுத்தி நாலா பக்கம் மேய்ச்சல் நிலம்தான், வானம் பார்த்த பூமி தான், அங்க கை காட்டி இருக்கலாம். இங்க கொடுத்தது வந்து தவறு. அதே மாதிரி இவங்களும் அந்த இடத்த கேட்டது தவறு, கேட்டதும் தவறு, கொடுத்ததும் தவறு.
இப்போ இதுல செந்தில் பாலாஜியோட பங்கீடு அதிகமா இருக்கு. இந்த பிரச்சனை நடந்ததே வந்து செந்தில் பாலாஜி தான் முக்கிய காரணம் என்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்களே.
அது வந்து முழுமையுமா அவரை வந்து குற்றம் சுமத்த முடியாது, இருக்கலாம். அதுக்கு தான் நீதி விசாரணையெல்லாம் வச்சிருக்காங்க. அதை வச்சு கண்டுபிடிக்க வேண்டிய கடமை, பொறுப்பு அரசுக்கு உண்டு.
நீதிபதி செந்தில்குமார்
யார் தவறு செஞ்சாலும் தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இதுல மாறுபட்ட கருத்து கிடையாது. சரி, விஜய் அவ்வளவு ஆற்றல் மிக்கவர், ஏன் ஓடுறாரு, ஒளிறாரு? புஷி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன் எல்லாமே ஏன் ஓடி ஒளிறாங்க? எதிர்கொள்ள வேண்டியதானே. நீங்க சினிமாவுல அத்தனை வீரத்தை காட்டுறீங்கல்ல, இங்க காட்டுங்களேன், எங்க போச்சு உங்க வீரம்? சரி, அவர் மேடையில ஏறி என்ன பேசினாரு? பாட்டலுக்கு பத்து ரூபா, பாட்டலுக்கு பத்து ரூபா பாட்டு பாடினாரு. இன்னைக்கு அதுவா முக்கியம்? தமிழ்நாட்டினுடைய உயிர் நாடி காவேரி. எழுபது சதவீத மக்கள் காவிரி நீர் தான் குடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இருபத்தெட்டு ஆண்டு கால சட்ட போராட்டம், அதுக்கு பின்னாடி ஏழு ஆண்டுகள், இந்த முப்பத்தி அஞ்சு ஆண்டுகள்ல கர்நாடகா ஒருபோதும் உரிமை நீரை கொடுக்கவில்லை, உபரி நீரைத்தான் கொடுத்திருக்கின்றது, தமிழ்நாட்டையும் புதுவையும் வடிகாலாக வைத்து. இதுக்கு என்ன தீர்வு வச்சிருக்கிறீங்க சொல்லுங்க?
விஜய் சொல்லட்டும், இல்ல ஆளுகின்ற முதலமைச்சர் சொல்லட்டும், இல்ல எதிர்கட்சி தலைவர் சொல்லட்டும், இதர கட்சிகள் இடதுசாரி வலதுசாரி மற்ற கட்சிகள்லாம் சொல்லட்டுமே, இதுக்கு தீர்வு சொல்லுங்களேன். எதுக்கு நீங்க மக்கள் மத்தியில வந்து ஊர்வலம் நடத்துறீங்க? ஆ, இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? இருபத்தெட்டு ஆண்டு கால சட்ட போராட்டத்துல சரியான இலக்கு நோக்கி இந்த வழக்கு நடத்தப்பட்டதா இல்லையா? அனைத்து கட்சி கூட்டத்தில் விவாதிச்சீங்களா? சிறப்பு சட்டப்பேரவை அமர்வுல பேசுனீங்களா? இல்ல நாடாளுமன்றத்துல நாற்பது உறுப்பினர்கள் ஒருத்தரா இது பற்றி வாய் திறந்திருப்பாங்களா? ஆ? எதை எதையோ பேசிட்டு இருக்கீங்க, பயனில்லாதவற்றை. ஆ? இதுல அரசியல் ஆதாயம் தேடுறீங்க ஒவ்வொருத்தரும். அந்த விஜய் பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு, கண்மூடித்தனமான கூட்டம், சினிமா மோகம் கொண்ட கூட்டம். அந்த கூட்டத்தை எப்படி தன்னுடைய கட்சிக்கு தன்பால் ஈர்ப்பது, இந்த ஒற்றை இலக்கை வச்சுதானே ஒவ்வொரு கட்சி நீங்க நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அறியாமை அறுவடை பண்றதுக்கு தானே துடிக்கிறீங்க, அறியாமை போக்குறக்கா துடிக்கிறீங்க. ஒரு கட்சி கூட தொலைநோக்கு பார்வை இல்லையே, சிந்தனை இல்லையே, வரும் தலைமுறையை முன்னிறுத்தலையே. குடிதழியி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழிய நிற்கும் உலகு. குடிமக்கள் நலனில் அக்கறை கொண்டு தொலைநோக்கு பார்வையில் சிந்தித்து வரும் தலைமுறையை முன்னிறுத்தி நல்லாட்சி நடத்துகின்ற ஒரு மாநில ஆட்சியாளன் பின்னால் ஒட்டுமொத்த உலகமும் அணிவகுத்து நிற்கும். இல்ல எங்க போச்சு, என்ன ஆச்சு?
பொறுத்திருந்து பார்க்கலாம் ஐயா,
ஆ?
பொறுத்திருந்து பார்க்கலாம் தமிழகத்திற்கான தீர்வு என்னவா இருக்கு அப்படின்றத. கரூர் அசம்பாவிதம் குறித்து பல தகவல்களை நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.